முதல்வர் திட்டம் படுதோல்வி, மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் பாஜக. இந்த வீடியோவில் சின்னதாக குட்டி குட்டியாக ரெண்டு வீடியோ தர போகிறேங்க. அந்த ரெண்டு வீடியோ பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் முதல்வர் திட்டம் எந்த அளவுக்கு படுதோல்வி அடைந்திருக்கிறது, பாஜக எப்படி விஸ்வரூபம் அடைந்திருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு புரியுங்க. சரி, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக இந்த ஒரு குட்டி வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இந்த எதிர்க்கட்சி அப்படிங்கிற இடத்த தன்னுடைய கூட்டணி தோழனே எடுத்துக்கிட்டது அப்படிங்கிறத அவர் வந்து அனுகூலமாக வந்து எடுத்துக்கிட்டார்.
இந்த குட்டி வீடியோவில் யார் பேசுகிறாங்க அப்படின்றதையும் இவருடைய பின்புலம் என்ன என்பதை பற்றியும் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இவர் என்ன பேசினார் என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக அலசுவோமா? இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி எப்பொழுதுமே சரி தனக்கு எதிராக யார் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா திமுக இப்போ என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைஞர் அவர்கள் 2006 2011 காலகட்டத்தில் என்ன திட்டத்தை போட்டு தனக்கு எதிராக எதிர்கட்சி யார் இருக்கணும் என்று நினைச்சாரோ அதே மாதிரி தான் முதல்வரும் இப்போது நினைக்கிறாரு. கலைஞர் அன்னைக்கு என்ன நினைச்சாரு அப்படின்னு சொல்லும்போது, அதிமுக 2006 2011 காலகட்டத்தில் ஜெயலலிதா தலைமையில் இருந்தது, 62 தொகுதிகள் வெற்றி பெற்று எதிர்கட்சியாக இருந்தது, வலிமையாக இருந்தது. அதனால் வலிமையாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி எனக்கு எதிர்கட்சியாகவும் இருக்கக்கூடாது, எதிரி கட்சியாகவும் இருக்கக்கூடாது. திமுகவுக்கு எதிர ஒரு எதிர்கட்சி இருக்கணும்னா அந்த எதிர்கட்சி பலவீனமாக இருக்கணும், அதுவும் தன்னுடைய கூட்டணி கட்சியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி பலவீனமாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஆனால் அந்த கட்சியை பற்றி தான் ஊடகம் பேசும். மக்களுக்கு ஒரு குழப்பமே ஏற்படும். என்னடா இந்த கட்சியாடா வந்து திமுக வீழ்த்த போது, இந்த கட்சிக்கு என்னடா கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கின்ற அளவுக்கு எப்பொழுதுமே சரி திமுகவை பற்றி ஊடகம் பேசும், திமுக கூட்டணி கட்சியை பற்றி மட்டுமே பேசும். திமுக திமுக கூட்டணி கட்சி தமிழக அரசியல் களத்தில் வேற கட்சியே இல்லாதது போன்று உருவாக்கும். அதனால தான் 2006லேருந்து 2011 காலகட்டம் வரைக்கும் கலைஞர் அவர்கள் தைலாபுரம் தோட்டம் பற்றியே பேசுவார், டாக்டர் ராமதாஸ் பற்றியே பேசுவார். அதிமுக நடத்துகின்ற போராட்டம் பற்றியோ, ஜெயலலிதா விடுகின்ற அறிக்கை பற்றியோ, சட்டப்பேரவைக்கு ஜெயலலிதா வந்து தனி பெண்மணியாக 2 மணி நேரம் பேசின விஷயத்தை பற்றியோ ஊடகம் பேசாது. கலைஞர் காலையில் எழுந்த உடனே பத்திரிகையாளர் சந்திப்பார். அவருடைய ஹேபிட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வருகின்ற செய்தியும் தலைப்பு செய்தி நம்ம செய்தியாக இருக்கணும், நாளைக்கு பத்திரிகையில வருகின்ற செய்தியும் நம்ம கூட்டணி கட்சியினுடைய செய்தி தான் தலைப்பு செய்தியாக வரணும் அப்படின்னு ஆரம்பத்திலேயே பார்த்துக்குவார். அதனால் தைலாபுரத்திலிருந்து எனக்கு தைலம் வருதுடாப்பா, நேற்று தைலாபுரத்திலிருந்து கோரிக்கை வந்தது, அந்த கோரிக்கை எனக்கு தலைவலியாக இருந்தது. இன்னைக்கு தைலமும் வந்தாச்சு, ஊசியும் வந்தாச்சு. தைலத்தை தடவினாலும் தலைவலி போக போகிறதில்ல, ஊசியை போட்டாலும் வலியும் தீர போகிறதில்ல, அடுத்த வலி வரத்தான் போது அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆளுகின்ற கட்சிக்கு மார்க்கு போட்டுக்கிட்டே இருப்பார். இந்த மினிஸ்டருக்கு இவ்வளோ மார்க்கு, இந்த திட்டத்துக்கு இவ்வளோ மார்க்கு, திமுகவுடைய ஒட்டுமொத்த ஆட்சிக்கும் இவ்வளோ மார்க்கு அப்படின்னு போட்டு திமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பாரு. ஆனால் ஊடகம் அன்றைக்கும் சரி டாக்டர் ராமதாஸை மட்டும்தான் பேசும், கலைஞரை மட்டும்தான் பேசும், அவங்க மார்க் போடுற விஷயத்தை மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சியே எதிர்கட்சியாக இருக்கணும் அப்படின்னு தான் கலைஞர் நினைச்சார். ஏன்னா 5 ஆண்டு காலமாக பாமக பேசுறது மட்டும்தான் மக்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா மற்ற பிரச்சனையே இல்லை போல் இருக்குது. பாமக சாதி ரீதியாக பேசும், வட மாவட்ட பிரச்சனைகளே பேசும். ஆனால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? அதை கலைஞர் தான் பேசுவார். ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் விரும்புறது கலைஞர் செய்யணும் என்று சொல்லிட்டு சுயநலத்துடன் செயல்படுறாரு. ஆனால் நம்ம கலைஞரை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழகத்துக்கான முதலமைச்சர், தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுகிறாரு. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவருக்கான பிரச்சனையை மட்டுமே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸை விமர்சனம் பண்ணுவாங்க. டாக்டர் ராமதாசனுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதிய கட்சி என்று அடையாளப்பட்டிருக்கிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்களை பேச பேச பல சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு ஆதரவாக மாறும். ஆக மொத்தத்தில் 2006லேருந்து 2011 வரைக்கும் தனக்கு எதிர்கட்சியாக தன் கூட்டணி கட்சி தான் இருக்க வேண்டும் என்று கலைஞர் மெனக்கிட்டாரு. ஆனால் நீங்கள் உள்கத்து விளையாட்டு விளையாடுறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, ஆனால் எங்களுக்கான பிரச்சனையை தீரல அப்படின்னு சொல்லிவிட்டு எங்களுக்கான பிரச்சனையை முழுமையாக தீர்ப்பது அதிமுக தான் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதான எதிர்கட்சியாக இருந்த அதிமுகவை தான் வெற்றி பெற வச்சாங்க. கடைசியில் திமுக 29 தொகுதியோ இல்லை 23 தொகுதியிலோ வெற்றி பெற்று எதிர்கட்சி அந்தஸ்தே போச்சு 2011. இப்போவும் சரி முதல்வர் அதே வேலையை தான் செய்கிறார். தனக்கு எதிராக வந்து பாஜக வந்துடக்கூடாது, அதிமுக வந்துடக்கூடாது, அதற்கு பதிலாக புதிதாக வந்த விஜய் வரட்டும், இல்லையா விசிகாவே இருக்கட்டும். அதனால் விசிகா பற்றி பேசு, விஜயை பற்றி பேசுங்க ஊடகம். அதையெல்லாம் தாண்டி அரசியல் ஆளுமை என்று சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனா பற்றி பேசுங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விசிகா கிட்ட நம்முடைய பாட்சா பலிக்கல, திமுகவும் நம்மளை தூக்கி எறிகிறது அப்படின்னா நம்முடைய வண்டி ஓடணும், என்ன பண்ணணும்? அதுக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, தான் கடந்த காலங்களில் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் பாரு, நான் எவ்வளோ பெரிய சாதனையாளன் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று தன்னுடைய எக்ஸ் தளத்தில் திமுக ஆட்சி வருவதற்கு எப்படிலாம் உழைச்சிருக்கேன் பாரு, வாய்ஸ் ஆஃப் காமனுடைய பயணம் எப்படி இருந்துக்கு பாரு, முதல்வருடைய பிரச்சாரங்களுமாக இருந்தாலும் சரி, போராட்டங்களாக இருந்தாலும் சரி, நான் எப்படி முன்னெடுத்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த கால வரலாறை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வீடியோவாக பதிந்திருக்கின்றார். அதை எடுத்து விவாதம் செய்கிறது இந்த ஊடகம். அப்படி விவாதம் செய்கின்ற பொழுதுதான் நாம் வந்து சின்னதாக ஒரு குட்டி வீடியோ தந்தோமா இல்லையா, அந்த வீடியோவில் சமஸ் எழுத்தாளர் வந்து பேசுகிறார். திமுக என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய கூட்டணி கட்சியே தனக்கு எதிர்கட்சியாக இருக்கணும், அதனால தான் விசிகாவை பற்றி அதிகமாக வந்து ஊடகம் பேசுது. இரண்டாவது, விசிகா விஷயங்களே வெளிவர மாதிரி திமுக பார்த்துக்குது. இந்த திட்டம் ஒவ்வொரு ஆளுங்கட்சிக்கும் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிவிட்டு விசிகா பற்றி பேசுவதும் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பற்றி விவாதம் நடத்துவதும் இந்த ஊடகம் ஏன்? மக்கள் பிரச்சனையை திசை திருப்புவதற்காகவும் எதிர்கட்சிகள் வைக்கின்ற குற்றச்சாட்டை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக மட்டும்தான் இங்க ஆதவ் அர்ஜுனா பற்றி விவாதம் செய்யப்படுகிறது அப்படின்னு இந்த நபர் சொல்லுகின்றார். இப்படி தனக்கு எதிராக தன் கூட்டணி கட்சி தான் இருக்கணும், அதுவும் பலவீனமான கட்சி தான் இருக்கணும், ஒரு மண்டலத்தில் மட்டுமே பெயர் பெற்ற விசிகா மட்டும்தான் இருக்கணும், மற்றபடி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேசிடக்கூடாது இந்த ஊடகம் அப்படின்றதுனால விசிகாவும் ஆதவ் அர்ஜுனா வச்சியே களத்தை நகர்த்தி கொண்டே இருக்கிறது திமுக. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக இடத்துலயே நம்ம பருப்பு வேகலை, விசிகா இடத்துலயே நம்முடைய பருப்பு வேகலை, நாம தவெகவுக்கு போவோம். விஜய் அவர்களே பாத்தியா, திமுக வெற்றி பெறத்துக்கு நான் தான் காரணம், பிரசாந்த் கிஷோரை நான் தான் கூட்டின்னு வந்தேன், உன்னுடைய கட்சி இப்போதான் வந்து அரசியல் களத்தில் பயணிக்க தொடங்கி இருக்குது, உன்னை வெற்றி பெற செய்ய வைக்கணுமா, என்னை ஏற்றுக்க, எனக்கு இவ்வளோ கோடி கொடு, என்னுடைய டீம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிப்புட்டு இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய வலிமையை தவெகவுக்கு காட்டுறார். தாவேக்காவும் ரெடியாக தான் இருக்கிறது. தாவேக்காவில் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இணைந்து அங்கே தாவேக்கானுடைய ஐடி விங்ஸ் தலைவராக மாறுகின்றார். ஸோ எப்படியா இருந்தாலும் பிழைப்பு ஓடணும் இல்லையா, அதற்காக தன்னுடைய பெருமைகளை நேற்று பேசியிருந்தார். அதை எடுத்து ஊடகமானது அலசி கொண்டிருக்கிறது. டங்ஸ்டன் சுரங்கத்தில் யார் அநியாயம் செய்தது, அது மட்டுமல்ல டங்ஸ்டன் சுரங்கமானது தமிழகத்துக்கு வருவதற்கு யார் மூல காரணமாக இருந்தது, அது மட்டும் கிடையாது, டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தனிநபர் தீர்மானம் தமிழக சட்டப்பேரவை கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் என்று தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிஷன் ரெட்டி அவர்களை போய் சந்தித்தார். இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் கூட நம்ம கேள்விப்படலாம். ஆனால் தமிழகத்திலிருந்து பாஜக டீம் போயிருக்கு டெல்லிக்கு, தெரியுமா உங்களுக்கு? மழை வெள்ள பாதிப்புக்கு தமிழக மக்களுக்கு ஏதாவது உதவணும் அப்படின்னு ஒரு டீமே போயிருக்குது மத்திய அரசாங்கத்திடத்திலையும் அமைச்சர்களிடத்திலையும் கோரிக்கை வைப்பதற்கு. அங்கிருந்து ஒரு டீம் வந்திருக்குது சேதத்தை ஆராய்வதற்கு. ஆனால் இங்கிருந்து பாஜக சார்பில் டெல்லிக்கு போயிருக்காங்க, எல்லா அமைச்சரும் சந்திச்சு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஊடகம் என்னைக்காவது பேசியிருக்கதா? பேசாது. அதுக்கு அடுத்தது, டங்ஸ்டன் சுரங்கம் இங்கே வேண்டும், அந்த சுரங்கத்தை நாங்கள் யாருக்கு ஏழை ஒன்றுன்னு நினைக்கிறோமோ நாங்கள் விட்டுக்குவோம், மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டாம் அப்படின்னு திமுக கடிதம் எழுதிச்சு. இந்த கடிதம் பற்றி இங்கே இருக்கக்கூடிய ஊடகம் பேசுமா? பேசாது.
நாங்கள் மொத்தமாக 5 வருஷத்தில் 500 நாட்கள் சட்டப்பேரவை நடத்துவோம் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் இது வரைக்குமே 116 நாட்கள் மட்டும்தான் சட்டப்பேரவை நடந்திருக்கிறது 4 வருஷத்தில். அதுவும் 2024 16 நாள் தான் சட்டப்பேரவை நடந்திருக்குது. இப்படி குறைவான நாட்களே சட்டப்பேரவை நடக்கின்ற போது மக்கள் பிரச்சனையில் எதிர்கட்சிகள் சட்டப்பேரவையில் பேசுவதற்கான நேரம் கிடைக்குமா? கிடைக்காது. நேற்று எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார், ஏயா சட்டப்பேரவையை ரொம்ப நாளும் நடத்த மாட்டீங்க, எதிர்கட்சிகள் என்ன கோரிக்கை வைக்குது அதை காது கொடுத்தும் கேட்க மாட்டீங்க, 2 நிமிஷத்தில் பேசு 3 நிமிஷத்தில் பேசுனா மக்கள் பிரச்சனை 2 நிமிஷம் 3 நிமிஷம் எப்படியா பேச முடியும்? 500 நாட்களுக்கு மேலாக சட்டப்பேரவை நடத்துவோம்னு சொன்னீங்களே, நடத்துனீங்களா அப்படின்னு கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு பதிலும் இல்லை, அதை ஊடகம் விவாதம் நடத்தவும் இல்லை. டங்ஷன் சுரங்கம் இங்கே வேண்டும் என்று கேட்ட திமுகவினுடைய பின்புலத்தை பற்றி பேசுவதும் கிடையாது. 12ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் டெல்லியில் போய் இங்கே சுரங்கம் வேண்டாம் என்று அண்ணாமலை சொல்ல போறாரு அப்படின்ற விஷயத்தும் ஊடகம் பேசுவது கிடையாது. எங்கோ ஒரு ஊடகமானது திமுகவுடைய இரட்டை வேடத்தை அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைத்தார் என்று எங்கோ ஒரு ஊடகமானது பேசுது. உண்மையாகவே அண்ணாமலை சொல்லுது உண்மையா பொய்யா? திமுக இரட்டை வேடம் தான் பேசுதா இல்லை இரட்டை வேடம் தான் போடுதா அப்படின்னு விவாதம் நடத்தணுமா இல்லையா? அப்பதானே அண்ணாமலை சொல்றது உண்மையா இல்லை திமுக சொல்றது உண்மையா? மத்திய அரசாங்கமானது உண்மையாக மக்களுக்கு எதிரான திட்டத்தை கொண்டு வந்து கொடுமைப்படுத்துதா அப்படின்னு தெரியுமா இல்லையா? ஆனால் அதெல்லாம் பேசாது. விசிகா கொடிக்கம்பமானது மீண்டும் அகற்றப்பட்டது. விசிகா கொடிக்கம்பம் ஏற்றுவதற்கு யார் அனுமதி தந்தது? அந்த விஓவையும் அந்த ஆர்ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா இடைநீக்கம் செய்திருக்கின்றார்கள். கொடிக்கம்பத்தை நடுவதற்கும் கொடியை ஏற்றுவதற்கும் முதல்ல அனுமதி கொடுத்துட்டு பிறகு 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா கொடிக்கம்பத்தை அகற்ற வேண்டும் அனுமதி கொடுத்தவங்களை பதவி விட்டு தூக்குறாங்க. மொத்தத்தில் விசிகா பற்றிய செய்தியே அடிபட வேண்டும், தனக்கு எதிராக விசிகா தான் இருக்கணும். ஆனாலும் தமிழகத்தில் பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்றார் பாருங்க. இதை தான் நான் விஸ்வரூப வளர்ச்சி என்று சொன்னேங்க.
நம்ம விசிகா மட்டுமல்ல, நீங்கள் அதனுடைய திமுகவுடைய தோழமை கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரு உள்ளார்ந்த சுமை ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் 2016க்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு கட்சிகள் பெருசாக வளர்ந்துருக்கு. எது எது? திமுக தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் தமிழருக்கு ஒரு முன்னேற்றம் இருந்திருக்கு, பாஜகவுக்கு ஒரு முன்னகர்வு இருந்திருக்கு, ஏனைய கட்சிகள் எல்லாமே தேஞ்சிருக்கு.
தமிழகத்தில் ரெண்டே ரெண்டு கட்சி தான் வளர்ந்துருக்கிறதா. ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று பாஜக மட்டும்தானாம். சொல்றவர் யார் தெரியுமா? இடதுசாரி சிந்தனை கொண்டவர், இந்துல வேலை செஞ்சவர் பல ஆண்டு காலமாக. அவருக்கு வலதுசாரி என்றாலே பிடிக்காது. இவர் பேரு சமசு. இவரே பாஜக வளர்ச்சி ரொம்ப பெருசா இருக்குது அப்படின்னு சொல்றாருன்னா ஊடகங்கள் எவ்வளோதான் புறக்கணித்தாலும், பாஜக மக்களுக்கானவற்றை நல்லது செய்வதை இந்த ஊடகங்கள் பேசாமல் போனாலும், ரெண்டாவது பாஜகவினர் மக்களிடையே கொண்டு போய் இந்த விஷயத்தை சேர்க்காம போனாலும் மக்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த மண்ணில் பாஜக வந்தாக வேண்டும் நினைக்கிறாங்க. அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் மற்ற கட்சிகள் எல்லாம் கரைந்து கொண்டு இருக்கிறது, பாஜக வளர்ந்திருக்குது அப்படின்னு சொல்றார். நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலில் கூட பாஜகவுடைய வளர்ச்சி பற்றி சொன்னாங்க. விஜய் அவருடைய வாக்கு சதவீதமும் அவர் வெற்றி பெறுவதற்கான சதவீதமும் பேசினாங்க. அதிமுக மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க எத்தனை சதவீதம் என்பதெல்லாம் சொன்னார். அதே மாதிரி திமுகவுக்கான வெற்றி சதவீதம் எவ்வளோ என்றும் சொன்னார். ஆனால் பாஜகவுக்கு 18.5. ஒட்டுமொத்த பேரும் பாஜக எதிர்க்கின்ற போது கூட 18.5னா பெரிய வளர்ச்சி இல்லையா? அதே மாதிரி விஜய் அவர்கள் புதுசாக வந்திருக்கிறார், அவர் மீது எதிர்பார்ப்பு இருக்கும். அவருக்கு 23% போட்டிருந்தார் ரங்கராஜ பாண்டே. அதிமுக வலிமையான கட்டமைப்புடன் இருக்கிறது, ஆட்சி கட்டில் இருந்தது, அதுக்கும் 23% போட்டிருக்கின்றார். ஆனால் திமுகவுக்கு 32% போட்டிருக்கின்றார். ஊடகம் திமுகவை எதிர்த்து பேசவே இல்லை. ரெண்டாவது என்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக தவறுகளை பற்றி மக்கள் இன்னும் அறிந்து கொள்ளவே இல்லை. இப்படி ஊடகம் திமுகவுக்கு எதிராக இல்லாமல் திமுகவுக்கு முட்டு கொடுக்கின்ற போது கூட அதனுடைய மக்கள் ஆதரவு 32% இருக்கிறது. அதுலேயும் இத்தனை கூட்டணி கட்சிக்கு இருப்பதனால கூட்டணி கட்சியினுடைய ஆதரவாளர்களும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எவ்வளவோ எதிர்ப்பு இருந்தாலும் இடதுசாரி சிந்தனையாளர் வாயிலிருந்து கூட பாஜக பெருசாக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. திமுக வந்து இப்போ என்ன திட்டம் போட்டுச்சு? எதிர்கட்சியாக கூட்டணி கட்சி இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டார் முதல்வர். ஆனால் அந்த திட்டம் என்பது படுதோல்வி அடைந்து அதிமுகவும் மீண்டும் ஆட்சி கட்டில் ஏறும் என்ற நிலை இருக்கிறது. விஜயும் வளர்ந்து வருகின்றார். பாஜகவும் எல்லா எதிர்ப்பையும் தாண்டி விஸ்வரூபமாக வளர்ந்து வருகிறது என்ற விஷயமானது தெரிகிறது. மொத்தத்தில் பாஜக விஸ்வரூபமாக வளர்கிறது. அண்ணாமலை வந்த பிறகு வேகம் எடுத்திருக்கிறது. அதோட எதிர்கட்சியாக யார் இருக்க வேண்டும் என்று முதல்வர் போட்ட திட்டம் படுதோல்வியும் அடைந்திருக்கிறது. ஸோ இன்னைக்கு திமுக ஆதரவாக இருந்தவங்களே தன்னை அறியாம உண்மையை பல இடங்கள்ல சொல்லிடுறாங்க. ஏன் ஆதவ் அர்ஜுனா பற்றி மட்டுமே ஊடகம் பேசுது, விசிகாவை மட்டுமே பெருசாக பேசுகிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஊடகத்துடைய பின்புலமும் அதனுடைய பேச்சும் எதனால என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இன்னொரு நல்ல விஷயத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பேசலாங்க. நன்றி நண்பர்கள்.